இத்தனை லட்சம் பேர் இந்தியர்கள் தமிழர்கள் இருக்கும்போது ஒரு தமிழ் மந்திரியை போட்டால் நாங்கள் தமிழ் பேசுகிற மந்திரியா? அப்போ தானே மற்ற அமைப்புகளை போய் சந்திக்கிறதுக்கு சுலபமாக இருக்கும். பெர்மிட்டை பொறுத்தளவு கெத்துருநான் இந்தியாவுக்கு மட்டும்தான் முடிவெற்ற பெர்மிட்டு. ஆனால் இங்கே வந்து டோபி கடை, முடிவெற்ற கடை, அளவுக்கு அதிகமான சிகை அலங்கரிப்பர் கடை என்ன திறந்து வச்சுருக்காங்க. மலேசியர்கள் பிழைக்கணுமா இல்லை அந்நிய தொழிலாளி வெளிநாட்டிலேருந்து திருட்டுத்தனமாகவும் அயோக்கியத்தனமாகவும் வேறு பெர்மிட்டில் வரவனை பிழைக்கணும், மற்றவனா Malaysia வில் இருக்கவனா சாகிறதா? நாங்கள் என்ன சொல்லி வாங்கினோம்னா கெத்துருநான், அதாவது பாரம்பரிய தொழில் புரிவர்களுக்கு கொடுக்கணும், 5 வருஷத்துக்கு முன்னாடி எஸ்எஸ்எம் பதிஞ்சிருக்கணும், அதே போல் எங்கள் சங்க லெட்ரு வேணும். இது போன்ற நிறைய கட்டுப்பாடுகளை விதித்து மனிதவள அமைச்சுக்கும் உள்துறை அமைச்சுக்கும் பயணீட்டாளர் அமைச்சுக்கும் நாங்கள் கட்டுப்பாடுகளை சொல்லி தான் கொடுத்தோம். எங்கள் சங்க உறுப்பினர் பாதிக்கு மேலே இல்லை, 80% பேர் இன்னும் ஆள் எடுக்கலை, 20% ஆள் தான் எடுத்திருக்காங்க. ஒரு மாநிலத்துக்கு 2 ஆள், 2 கடைக்காரர், 3 கடைக்காரர் தான் இருக்காங்க. மற்றது பூரா எப்படி போச்சு பெர்மிட் வெளியே? யார் கொண்டு போனது? இது எங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சாகணும். அதாவது நான் நினைக்கிறேன், இந்த அரசாங்கம் சிறு குறு தொழில்களை சுத்தமாக அழிச்சு விட்டு வேற அந்நிய தொழிலாளிகள் வாழட்டும் நினைக்கும் போல இருக்கு. அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் எனது வணக்கம். நான் முதல்ல பேசுகிறது எஸ்எஸ்டி வந்து நான் இதை முடிச்சுட்டு வரேன். எஸ்எஸ்டி வந்து 5 லட்சம் வரைக்கும் எங்களுக்கு அனுமதி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் எங்கள் செயலாளர் ஆங்கில பத்திரிகை எல்லா பத்திரிகைகளுக்கு ஊடகங்களுக்கு கேட்டுக்கொண்டதன்படி இப்போ அரசாங்கம் எங்களுக்கு 1 மில்லியன் வரைக்கும், 1 மில்லியன் தானப்பா, 1 மில்லியன் வரைக்கும் அனுமதி கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்டியை ரத்து பண்ணியிருக்காங்க எங்கள் தொழிலுக்கு. 1 மில்லியனுக்கு வேலை பார்த்தா தான் எஸ்எஸ்டி. அதற்காக அரசாங்கத்திற்கு நன்றி கூறிக்கொள்கிறேன். இரண்டாவது விஷயமா என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கே பண்டார் கோலாலம்பூர் டத்தோ பண்டார், அது சம்மந்தப்பட்ட அமைச்சர், அந்த அதில் பணிபுரியும் அலுவலர்கள் மிக கொடுமையாக நடந்து கொள்கிறார்கள். அந்நிய தொழிலாளர்கள், அதாவது பங்களாதேசிகள், பாகிஸ்தானியர்கள், மியான்மரை சேர்ந்தவர்கள், இந்தியாவை சேர்ந்தவர்கள் அனைவரும் இங்கு வந்திருக்கிறார்கள். ஆனால் என்ன பெர்மிட்டில் வந்திருக்கிறாருன்னு தெரியல. பெர்மிட்டை பொறுத்தளவு கெத்துருநான் இந்தியாவுக்கு மட்டும்தான் முடிவெற்ற பெர்மிட்டு. ஆனால் இங்கே வந்து டோபி கடை, முடிவெற்ற கடை, அளவுக்கு அதிகமான சிகை அலங்கரிப்பர் கடை என்ன திறந்து வச்சுருக்காங்க. அந்த கடைகளில் போய் யாருமே ஏன் Malaysia ஆளுங்க இல்லைன்னு கேட்கறதில்ல. ஆனால் மலேசியர்களாகிய நாம் கடை வச்சுருந்தோம்னா உள்ளுக்கு போய் ஏன் மலேசியர் ஒருத்தர் இங்கே வேலை செய்யலை, அந்த மலேசியர் இருந்தால் தான் கடை நடத்த முடியும்னு சொல்லிட்டு உடனே லைசன்ஸை பறிச்சுக்கிட்டு கடையை மூடிட்டு போனாங்க. மூடிட்டு போகிறாங்க. இது எந்த வகையில் நியாயம்? மலேசியர்கள் பிழைக்கணுமா இல்லை அந்நிய தொழிலாளி வெளிநாட்டிலேருந்து திருட்டுத்தனமாகவும் அயோக்கியத்தனமாகவும் வேறு பெர்மிட்டில் வரவனை பிழைக்கணும், மற்றவனா Malaysia வில் இருக்கவனா சாகிறதா? இது ஒரு அநியாயமான ஒரு செயல். அதுபோக நாங்கள் உங்களுக்கு தெரியும் பத்திரிகையாளர்களுக்கு 12 வருஷம் போராடி 7500 பெர்மிட்டு மாண்புமிகு டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம், ஒய்பி மனிதவள அமைச்சராக இருந்த ஒய்பி சிவகுமார் 12 வருஷத்துக்கு பிறகு எங்களுக்காக போராடி எடுத்து கொடுத்தார். 7500 பெர்மிட். நாங்கள் 15,000 கேட்டால் 7500 முதல்ல வாங்கிங்க, அப்புறம் வாங்கி தரோம்னு சொன்னார். இந்த 7500 பெர்மிட்டு இன்னாருக்கு இன்னாருக்குன்னா கிடையாது, மொத்தமாக தான் துணிக்கடை, நகைக்கடை, முடிவெட்டுற கடை. ஆனால் எங்களுக்கு தேவையானது 2500 கூட தேவையில்லை. ஒரு 2000 2500 எங்களுக்கு போதும் எங்கள் சிகை அலங்கார உறுப்பினருக்கு. அது நாங்கள் என்ன சொல்லி வாங்கினோம்னா, கெத்துருநான், அதாவது பாரம்பரிய தொழில் புரிவர்களுக்கு கொடுக்கணும், 5 வருஷத்துக்கு முன்னாடி எஸ்எஸ்எம் பதிஞ்சிருக்கணும், அதே போல் எங்கள் சங்க லெட்ரு வேணும். இது போன்ற நிறைய கட்டுப்பாடுகளை விதித்து மனிதவள அமைச்சுக்கும் உள்துறை அமைச்சுக்கும் பயனீட்டாளர் அமைச்சுக்கும் நாங்கள் கட்டுப்பாடுகளை சொல்லி தான் கொடுத்தோம். ஆனால் இவங்க உறுப்பினர்கள் மாநிலத்துக்கு 2 பேர் 3 பேர் கூட கெத்துருநான் எடுக்கலை. ஆனால் கேடிஎன், அதாவது உள்துறை அமைச்சு உயர்தர அலுவலர் என்ன சொல்கிறாருன்னா, 3313 பெர்மிட் வெளியாயிருச்சு, அதனால் உங்களுக்கு நிப்பாட்டிட்டோம். யாருக்கு கொடுத்தீங்க 3313 பெர்மிட்? யார்கிட்ட கொடுத்தீங்க? யார் எடுத்தது? அந்த விவரத்தை கேட்டால் சொல்ல மறுக்கிறாங்க. டோட்டல் நம்பரை மட்டும் தான் சொல்கிறாங்க, 3313 சொல்கிறாங்களே தவிர யாருக்கு கொடுத்தாங்கன்னு சொல்ல. எங்களுக்கு அது ஒரு தேவையில்லை. 3000 பெர்மிட் எடுக்கிற அளவுக்கு எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு 2500 பெர்மிட் இருந்தாலே எல்லாரும் எடுத்திருப்போம். ஆனால் எங்கள் சங்க உறுப்பினர் பாதிக்கு மேலே இல்லை, 80% பேர் இன்னும் ஆள் எடுக்கலை. 20% ஆள் தான் எடுத்திருக்காங்க. ஒரு மாநிலத்துக்கு 2 ஆள், 2 கடைக்காரர், 3 கடைக்காரர் தான் எடுத்திருக்காங்க. மற்றது பூரா எப்படி போச்சு பெர்மிட் வெளியே? யார் கொண்டு போனது? இது எங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சாகணும். அப்படி தெரியலைன்னா இருக்கிற பெர்மிட்டை எங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கணும். இதை பற்றி நான் ஒய்பி சிவகுமார் அவர்கள்ட்டையும் மற்றவர்கிட்டையும் பேசியிருக்கோம். ஆனால் முறையாக கொடுக்கப்படாட்டினா நாங்கள் முறையாக உளவு இது எஸ்பிஆர்எம், அதாவது தமிழ் என்னன்னு சொல்லுங்கள், லஞ்ச ஒழிப்பு புகாருக்கு கண்டிப்பாக புகார் அளிப்போம். ஏன்னா எங்களுக்கு அந்த மொத்த டீட்டெயில்ஸ் வேணும். நாங்கள் 12 வருஷம் போராடி 12 வருஷமாக எடுக்க முடியாத பெர்மிட்டை மாண்புமிகு முன்னாள் மனிதவள அமைச்சர் மாண்புமிகு ஒய்பி சிவகுமார் அவர்களுக்கு தான் எடுத்து கொடுத்தாங்க. அது எடுத்து எங்களுக்கு பயன் இல்லாமல் போச்சு. 30 கடை கூட ஆள் கிடைக்கல எங்கள் கெத்துருநாடுக்கு. எல்லாம் வெளியால் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நாங்கள் சொன்ன சட்டத்திட்டங்களை ஃபாலோ பண்ணுறோம் சொல்லிட்டு ஒருத்தன் கூட ஃபாலோ பண்ணல. கேடிஎனும் ஃபாலோ பண்ணல, கேபிடிஎனும் ஃபாலோ பண்ணல, மனித வள அமைச்சும் ஃபாலோ பண்ணல. மனித அமைச்சர் ஒரு சர்டிஃபிகேட் எடுக்கிறதுக்கு நாங்கள் போராட வேண்டியிருந்தது. போராடி பண்ணி அப்புறம் எங்கள் சங்க பொறுப்பில் உள்ளவங்க வழிகாட்டி 1-2 பேர் எடுத்தாங்க. அப்போ அந்த பெர்மிட்டை எடுத்தது யார்? 3313 பெர்மிட்டுங்கிறாரு உயர் அதிகாரி கேடிஎன்ல உள்துறை அமைச்சில். அதை எடுத்துகிட்டு போனது யார்? 3313 பெர்மிட் எடுத்துகிட்டு போனது யார்? அந்த இது எங்களுக்கு வேணும். இது போக இந்த பண்டராவில் அது சம்மந்தப்பட்ட அமைச்சர்களும் அது சம்மந்தப்பட்ட பண்டாரும் அதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும். கண்டிப்பாக எங்கள் சங்கத்தில் உள்ள உறுப்பினர்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாது, கடையை அடைக்கக்கூடாது. வரவும் கடையை அடைச்சிட்டு பூட்டிட்டு பூட்டிட்டு போனால் அது எப்படி நாங்கள் தொழில் செய்கிறது? அதாவது ஒரு ஒரு முதலாளி வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட கடை வச்சுருந்தாருன்னா, ஒரு 3 கடை வச்சுருந்தாருன்னா ஒரு கடையிலே நிற்க முடியாது. அவர் இன்னும் 2 கடையில் அந்நிய தொழிலாளர். நாங்கள் எதுக்கு அந்நிய தொழிலாளி கேட்குறோம்? உள்துறை ஆள் இருந்தால் தான், உள்நாட்டு ஆள் இருந்தால் தான் அந்நிய தொழிலாளி கேட்க மாட்டோமே. அப்புறம் அந்நிய தொழிலாளி உள்துறை ஆள் நிற்கணும்னா எங்கேருந்து நிற்கிறது? நிற்க வேண்டிய அவசியம் இல்லையா? நாங்கள் அந்நிய தொழிலாளி கேட்குறது எங்கள் கடைகளுக்கு வேலைக்கு செய்கிறதா? அது கெத்துருநான்னு. இப்போ கெத்துருநாள் இல்லை, பங்களாதேஷியலும் பாகிஸ்தானும் தான் கடை திறக்கிறாங்க. அதை கேட்கறதுக்கு நாதி இல்லை.
சாலன் சீலாங்கு, புடுவு, சவுக்கெட்டு, ஆயிரக்கணக்கான கடைகள். அவங்களுக்கு எங்கேருந்து வருது பெர்மிட்டு? எங்கே பார்த்தாலும் மூளைக்கு மூளை பாபா ஷாப். அது ஒரு கண்ணாடி, ஒரு ரெண்டு, ஒரு கதவு, ஒரு லைட்டு, கடையை திறந்து விட்றானுங்க. எப்படி நாங்கள் உள்நாடு சிறு தொழில் குறு தொழில் எப்படி பண்ணுறது? அதாவது நான் நினைக்கிறேன், இந்த அரசாங்கம் சிறு குறு தொழில்களை சுத்தமாக அழிச்சு விட்டு வேற அந்நிய தொழிலாளி வாழட்டும் நினைக்கும் போல இருக்கு. நாங்கள் போய் பார்க்க முடியலை. அப்பாயின்மெண்ட் கேட்குறான். அப்பாயின்மெண்ட் 10 வாட்டி கேட்டேன். எங்கள் செயலாளர் வந்து பேரை சொல்லியே சொல்கிறேன், எதுக்கு ஒரு அமைப்புக்கு பெரியவராக இருக்காரு பிரபாகரன், அவர்கிட்ட 20 வாட்டி 30 வாட்டி கேட்ட அப்பாயின்மெண்ட்டு அனுமதி இல்லை. இன்னொரு எம்பி தர்றாரு, அவர்கிட்டையும் கேட்டோம்னா வாங்காது. இன்னொருத்தர் கேட்டோம்னா ஏன்னா புரோட்டோக்கால் இப்படி வாங்கினோம். ஏங்க மாய்க்காவில் இல்லாத மந்திரியாங்க? நான் பார்க்காத துன்சாமி வேலு, டான்சிரி சுப்பிரமணியம், டான்ஸ் பழனிவேலு, டான்சிரி இப்போ இருக்கிற விக்னேஸ்வரன், டத்தோஸ்ரீ சரவணன், டிஏபியில் ஒய்பி சிவகுமார வீட்டில் அப்பாயின்மெண்ட்லாம் போய் பார்ப்பாங்க. குலசேகரனையும் பார்க்கலாம். ஆனால் அவர் எங்களுக்கு எடுத்து தரல. ஒய்பி சிவகுமார் தான் எடுத்து கொடுத்தாரு எங்களுக்கு. ஆள் ஒரு கைதட்டுங்கப்பா, எடுத்து கொடுத்தாரு. ஆனால் மற்ற யாரும் இந்தியர்களை பற்றி அக்கறைப்படுறதுக்கு, குறிப்பாக தமிழர்களை அக்கறைப்படுறதுக்கு பேசுறதுக்கு யாருமே இல்லைங்க. வருங்காலத்தில் தமிழர் மந்திரின்னு ஒரு மந்திரி சபை ஏங்க 70 வருஷம் வரலாற்றில் இது வரைக்கும் தமிழர் முழு அமைச்சர் இல்லாமல் இருந்ததே இல்லைங்க. இதுதான் முதல் தடவை முழு அமைச்சர் தமிழர் இல்லாமல் இருந்த முதல் தடவை தாங்க. இது அநியாயம் இல்லையா? இத்தனை லட்சம் பேர் இந்தியர்கள் தமிழர்கள் இருக்கும்போது ஒரு தமிழ் மந்திரியை போட்டாங்க, தமிழ் பேசுகிற மந்திரியா? அப்போ தானே மற்ற அமைப்புகளை போய் சந்திக்கிறதுக்கு சுலபமாக இருக்கும். 7500 3313 நாங்கள் வெளியாக்கிட்டோம்னு சொல்லி லெட்டரை பிரிண்ட் கொண்டாந்து மறைச்சு மறைச்சு காமிக்கிறாரு உள்துறையில். இதை வெளியாக்கிற இதுன்னு ஏன் வெளியாக்கி விட்டா? நான் கேட்டேன், நீங்கள் பிரிண்ட் அவுட் கொடுங்க, யார் யாருக்கு கொடுத்துருக்கேன்னு. ஒரு கடைக்கு 453 பேர் எப்படி கொடுத்தீங்க? ஒரே கடைக்கு, ஒரே எஸ்எஸ்எம்க்கு 453 பேர்.
ஒரே எஸ்எஸ். அப்ப இது வியாபாரம் இல்ல.
என்னோட ஆதாரம் இருக்கு. ஒரே ஒரு 2 நாட்கள் இருக்க முடிவற்ற கடைக்கு 52 பேர் எப்படி கொடுத்தா? யாரை கேட்டு கொடுத்தா? ஈப்போல ஒருத்த கடைக்கு 50 பேர் கொடுத்துருக்கா. ஒரே கடை, ஒரே நாட்கள், ரெண்டே நாட்காளி. நாங்க 12 வருஷமா அவர் காலில் கும்பிட்டு விழுந்து ஒய்பி சிவகுமார் எடுத்தோம்.
5 நாட்காலி போட்டிருக்கிற கடைக்கு 2 பேர் கொடுக்க மாட்டேங்கிற, ஒரு 2 நாட்காலி போட்டுருக்க கடைக்கு 52 பேர் கொடுக்க.
கொடுக்க மாட்டேங்கிறா. பிக்ஸ் பண்ற கிழமை, இந்த கிழமைக்கு வா, இந்த ஆபீசர் இருப்பாரு, இந்த ஆபீசரை போய் பாரு, உனக்கு கொடுப்பாருன்னு பிக்ஸ் பண்ற.
இப்போ உங்க இயக்கம் நேரடியாக போய் எம்ஏசிசிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணலாமா? இப்படி ஒரு இது நடக்கும்.
ஏங்க அதுக்கு நாங்க எம்எஸ்சிசி கூட முதல்ல பண்றதை விட இன்னும் இருக்கிற கோட்டாவில் ஒரு 1000 தான் எனக்கு, நாங்க எங்க கெத்துருநானு கொடுத்துக்கிறோம் எங்க சங்க உறுப்பினர்களுக்கு. அப்படி நீ தர மறுத்தீங்கன்னா நான் ஏசிசி எஸ்பிஆர்எம் போய் தான் அவன் விட மாட்டேன்.
சங்கத்திட்ட கொடு.